எவ்ரி டே நைட்டு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் நான் சொல்ல போகிறேன். அதுக்கு ஒரு பாட்டில் வாட்டர் வேணும், கொஞ்சம் சால்ட் வேணும். இதை நீங்கள் செய்ய போகிறீங்க. செஞ்சு அந்த மேஜிக்கல் எஃபெக்டை நீங்கள் பாருங்கள். என்ன மாதிரி மேஜிக்கல் எஃபெக்ட் கிடைக்கிறதுங்கிறத நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு பணப்பஞ்சமோ வீட்டில் பிரச்சனையோ எதுவுமே இருக்காது. பண்ணி பாருங்கள். ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். டே டு டே லைஃப்பில் உங்களுக்கு வரக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் வந்து தீர்வு வந்து நான் போட்டிருக்கேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்கள். பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓட வேண்டியதோ தவறான முடிவுக்கு போக வேண்டிய அவசியமோ கிடையாது. அத்தனை பிரச்சனைகளுமே தீர்க்கக்கூடியது தான். ஈஸியாக நம்ம வந்து அதை தீர்த்துடலாம். கவலையே பட வேண்டாம். அதோடு இல்லாமல் இந்த சின்ன சின்ன தாந்திரிக பரிகாரங்கள் வந்து அவ்வளோ செலவும் கிடையாது. நிறைய பேர் வந்து பணத்துக்காக தான் கஷ்டப்படுறாங்க. அவ்வளோ செலவும் கிடையாது. ரொம்ப ஈஸியாக வந்து இந்த பரிகாரங்களை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதோடு இல்லாமல் என்கிட்ட சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்களும் இருக்குது. உங்களுக்கு பெயர், ராசி, நட்சத்திரத்தை கொடுத்தீங்கன்னாக்க நான் வந்து சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்களை தரேன். நீங்கள் அதை வச்சு வெளியில் வந்துடலாம். நீங்கள் அதை பற்றி கவலையே பட வேண்டாம். இந்த ஃப்ரீ டிப்ஸில் உங்களுக்கு சரிப்படலைன்னா ஏதாவது ஒரு ஆன்மீக பொருளை வச்சுட்டு நீங்கள் வெளியில் வந்துடலாம். அதனால் கவலைப்படாதீங்க, ஓகேங்களா? அதோடு இல்லாமல் என்கிட்டக்க வந்து HERBAL PRODUCTS, தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, உடம்பு ஷைனிங்க்கு, சுகருக்கு வந்து கஷாயம் பவுடர், உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கஷாயம் பவுடர், இது மாதிரி நிறைய பொருட்கள் வந்து பியூர் HERBAL பவுடர்ஸ் இருக்குது. அதோடு இல்லாமல் ஃபேஸ் க்ளோக்கு, ப பருக்கள், ம அந்த கரும்புள்ளிகள்லாம் போகிறதுக்கு, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு எல்லாத்துக்குமே இருக்குது. நீங்கள் வேணும்னாக்கா எனக்கு வாட்ஸ்அப்லேயோ இல்லை ஃபோன்லேயோ காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் பிரச்சனை ஏதாவது இருந்ததுனாக்கா நீங்கள் வந்து பேர், ராசி, நட்சத்திரத்தோட உங்கள் பிரச்சனை என்னன்னு எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. உங்களுக்கு எந்த பொருள் சூட் ஆகும்னு நான் சொல்கிறேன். அதை நீங்கள் என்கிட்டேருந்து வாங்கி வச்சுருந்தீங்கனாலே போதும். ஒரு ஸ்டெப்பு முன்னுக்கு வந்தோடனே அடுத்தடுத்த பொருட்களை வாங்கிக்கலாம், ஓகேங்களா? இந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குது. அதை பெறறதுக்கு நம்ம தகுதியானவர்களாக இருக்கணும். நம்ம மனசும் நம்ம செய்கிற செயலும் தூய்மையாக இருக்கணும். அதோட நம்மளோட உழைப்பும் இருந்ததுனாக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நம்ம சக்ஸஸ் ஆகி வெளியில் வந்துடுவோம். அதை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம். மற்றவங்க பொறாமைப்படுறாங்க, மற்றவங்கள பார்த்து நம்ம பொறாமைப்படுறது எதுவுமே வேண்டாம். நம்ம மனசை தூய்மையாக வச்சுக்கோங்க, எண்ணங்களை தூய்மையாக வச்சுக்கோங்க, செய்கிற செயலை வந்து தூய்மையாக வச்சுக்கோங்க. ஆட்டோமேட்டிக்காக எல்லா பிரச்சனைகள்லேருந்தும் பிரபஞ்சம் உங்களை வெளியில் கொண்டு வந்துடும். ஒருத்தர் ஒருத்தருக்கு சீக்கிரமாயிடும், ஒருத்தருக்கு வந்து கொஞ்சம் ஸ்லோவாகும், அவ்வளோதானே தவிர மற்றபடி நீங்கள் எல்லா பிரச்சனையிலேருந்தும் கம்பல்சரி வெளியில் வந்துடுவீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இதை நம்பி பண்ணுங்க. நம்பணும், பிரபஞ்ச சக்தியை நம்ம நம்பணும், கடவுளை நம்பணும். இது நம்பினாதான் இது நடக்கும். அதனால் நம்பி பாசிட்டிவ் எனர்ஜியை கிரியேட் பண்ணி பிரபஞ்ச சக்தியோடு நம்மளை கனெக்ட் பண்ணிக்கும் பொழுது இந்த பொருட்கள்லாம் நமக்கு அதுக்கு உபயோகமாக இருக்குது. கனெக்ட் பண்ணிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளை சுற்றி பாசிட்டிவ் எனர்ஜி ஆகிடும், நம்ம பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடுவோம். அப்போ எல்லாருமே குடும்பத்தில் எல்லாருக்குமே வந்து இந்த சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து பிரச்சனையை கண்டு பயந்து ஓடவோ தவறான முடிவோ எடுக்காதீங்க. ஏன்னா ஒரு தடவை நம்ம தப்பு ஏதோ பண்ணினதுனால தான் பிரச்சனையில் போய் சிக்கின்ட்டோம். அதுலேருந்து நம்மளை வெளியில் கொண்டு வரோம். பிரபஞ்சங்கிறது வந்து நமக்கு அம்மா அப்பா மாதிரி. நம்ம எப்படி வந்து நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நம்ம அம்மா அப்பா கிட்ட போய் சின்ன வயசில் சொல்கிறோமோ அதே மாதிரி கடவுள்கிட்ட வந்து நம்ம பிரச்சனையை சொல்லணும். நம்ம நம்ம வந்து என்ன தப்பு பண்ணியிருந்தாலுமே கடவுள் மன்னிப்பார். யாரும் எந்த கடவுளுமே தண்டனை எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அதனால் நம்ம பிரச்சனையை சொல்லி அதுலேருந்து வெளியில் வரோம். அதுக்கு நம்ம எப்படி சொல்கிறது அதை தான் நான் வந்து இங்கே கற்றுக் கொடுக்குறேன். அது எது மூலமாக நம்ம கனெக்ட் பண்ணிக்கிறது இதெல்லாம் தான் நான் இதில் சொல்லி கொடுக்குறேன். செஞ்சு பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் வெளியில் வந்துடுவீங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு பார்க்கலாமா? அதாவது ஒரு சில வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா பணத்தினால ஒரு அடித்தடி சண்டையே நடக்கும், சொத்து தகராறு நடந்துகிட்ருக்கும், கோர்ட்டில் கேஸ் நடந்துகிட்ருக்கும், நிறைய விஷயங்கள் வந்து குழப்படியாக இருக்கும். நீங்கள் வந்து எவ்ரி டே நைட் வந்து நீங்கள் இந்த பரிகா இந்த சின்ன தாந்திரிக்கை பண்ணி பாருங்கள். வீட்டில் வந்து ஒரு பிரச்சனையுமே வராது, ஒரு தீய சக்தி கூட நுழையாது, தீய எண்ணம் கூட வராது, சண்டை சச்சரவு எல்லாம் தீந்து போய் பணம் பாட்டுக்கு தானாக வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். அவசியம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு என்ன தேவைன்னாக்கா கல்லுப்பு, கல்லுப்பும் ஒரு பாட்டில் வாட்டரும் நமக்கு வேணும். ஒரு பாட்டில்லையோ ஒரு கிளாஸ்லேயோ வாட்டர் எடுத்துக்கோங்க. இது ரெண்டு தான் இதுக்கு தேவையான பொருட்கள். கல்லுப்பு, இந்த மாதிரி வாட்டர். இதை வந்து நம்ம நைட்டு தான் பண்ண போகிறோம், டெய்லி பண்ண போகிறோம். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இடது கையில் இப்படி சால்ட் வச்சுக்கோங்க, வாசலில் என்ட்ரன்ஸ் கிட்ட நில்லுங்க, வலது கையில் தண்ணி வச்சுக்கணும். ஓகேங்களா? இது வந்து மூடி போட்டிருக்கு, மூடியை எடுத்துருங்க. எடுத்துட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய இன்டென்ஷன் சொல்லணும். அதாவது இன்றைக்கி வந்து நான் கடவுள்கிட்டேருந்து பெற வேண்டிய எல்லாவற்றையும் பெறத்துக்கான என்னுடைய கதவுகள் வந்து ஓப்பன் பண்ண போகிறேன், கதவுகள் திறக்கப்படுகிறது. எனக்கு வந்து அபண்டன்ஸ் ஆஃப், அதாவது எனக்கு நிறைய பணம், நிறைய பிஸ்னஸ்ஸு, நிறைய வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸு, லக்கு எல்லாமே வந்து எனக்கு வேணும். அந்த கதவுகளை நான் திறக்கப் போகிறேன். இதற்காக நான் வந்து பிரபஞ்ச சக்தியோட என்னை இணைத்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு மூணு தடவை சொல்லணும். அதுக்கு முன்னாடி வந்து இந்த மூணு தடவை சொல்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஃபுல் நேம் சொல்லணும். நான் சாந்தியாகிய நான், அதாவது இந்த கோர்ட்லலாம் சொல்ல சொல்லுவாங்க பாருங்களா, அது மாதிரி சாந்தியாகிய நான் என்னுடைய அதிர்ஷ்ட கதவுகள் மற்றும் பண வரவுக்கான கதவுகள் எல்லாவற்றையும் பிரபஞ்ச சக்தியோடு இணைத்து நான் திறக்கப் போகிறேன். பிரபஞ்ச சக்தி இதற்கு எனக்கு முழு உதவி செய்ய வேண்டும். எனக்கு அதிர்ஷ்டம், பணம், வியாபாரம், நல்ல ஒரு சக்சஸ், அதாவது வெற்றி எல்லாவற்றிலும் கிடைப்பதற்கான கதவுகள் இன்றைக்கு ஓப்பன் செய்ய இன்றைக்கு நான் ஓப்பன் செய்ய போகிறேன். இது வந்து கட்டாயம் எனக்கு பிரபஞ்ச சக்தி இதற்கு உதவி செய்யும் அப்படின்னு சொல்லி மூணு தடவை நீங்கள் சொல்லணும். வாச கதவு கிட்ட நின்றுட்டு சொல்லணும். அதுக்கப்புறம் சொன்ன பிறகு என்ன பண்ணுங்கனாக்கா, இந்த சால்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சால்ட்டை வந்து வீட்டுக்குள்ளே இப்படி தூக்கி போட்டுருங்க. சால்ட்டை வீட்டு உள்ளே இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி தூக்கி போட்டுருங்க. போட்டுட்டு இது வந்து ப்ரேயர் பண்ணின தண்ணி, இந்த தண்ணியை வந்து நீங்கள் குடிச்சிடணும். நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்தும் குடிக்கலாம், வெளியிலே நின்றுட்டும் குடிக்கலாம். சால்ட்டை மட்டும் வீட்டுக்கு வெளியிலேருந்து உள்பக்கமாக தூக்கி போட்டுருங்க. போட்டுட்டு இந்த தண்ணியை வந்து நீங்கள் குடிச்சிடுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுடைய அதிர்ஷ்ட கதவுகள்லாம் ஓப்பன் ஆக ஆரம்பிக்கும். நீங்கள் உழைச்சதுக்கு வந்து உங்களுக்கு ஊதியம் பிரபஞ்சம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். உங்களை து சுற்றி இருந்த தீய சக்தியெல்லாம் ரிமூவ் ஆகிடும். ஃபுல்லாக உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மன நிம்மதியும் ஒரு ஹாப்பினஸ்ஸாகவும் ஒரு லைஃப் இருக்கும். இது கூட வந்து நீங்கள் எப்பெல்லாம் வேணுமோ அப்போ மட்டும் பண்ணிட்டா போதும், டெய்லி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு நல்ல வந்து ஒரு அபரிதமான ரிசல்ட் வந்து இதில் கிடைக்கும். எல்லாருக்குமே வந்து இதில் நிறைய ரிசல்ட் கிடச்சிருக்கு, நிறையா பேர் பண்ணியிருக்காங்க. நான் வந்து எல்லாமே எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டு தான் நான் வந்து இங்கே சொல்லவே சொல்லுவேன் உங்களுக்கு. செஞ்சு பாருங்கள், ஓகேங்களா? என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் உங்களை சுற்றி கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், ரிலேட்டிவ்ஸாக இருக்கட்டும். அவங்களையும் வந்து இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்களையும் வந்து அதில் இருக்கிற சின்ன சின்ன பரிகாரத்தை பண்ண சொல்லுங்கள். அவங்களும் வெளியில் வரட்டும், நம்மளால் முடிஞ்ச உதவியை அவங்களுக்கு செய்யலாம். எல்லாருமே நல்லா இருக்கட்டும். அந்த ச கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பொருட்கள்னால ஒருத்தரால் வந்து ஒரு பெரிய பிரச்சனையிலேருந்து வெளியில் வர முடியறதுனாக்கா நம்ம அந்த உதவியை அதை செய்யலாம் இல்லையா? அதனால் நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா அவங்களையும் அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வர சொல்லுங்கள். ரொம்ப நல்ல இதுவாக இருக்கும். என்னுடைய ஃபோன் நம்பர் நான் இங்கே கொடுத்துருக்கேன், nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. அதனால் நீங்கள் இதை நம்பி, பிரபஞ்ச சக்தியை முழுமையாக நம்பி நீங்கள் வந்து இந்த தாந்திரிக பரிகாரங்களை செய்யுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்கள் பிரச்சனைகள்லேருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். கொஞ்சம் ஸ்லோவாக நடந்தால் கூட ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். உங்கள் உழைப்பு, உங்கள் தன்னம்பிக்கை, நீ உங்களுடைய எண்ணங்கள், மன தூய்மை, செய்த செயல் தூய்மை எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பிரபஞ்சம் வந்து டெஃபினட்டாக பார்த்துட்டு உங்களுக்கு கொடுக்க வேண்டியதை தகுதியானவற்றை டெஃபினட்டாக கொடுக்கும். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.